மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் நலம் தருகிற சித்தர்கள் சொல்லியிருக்கிற நற்செய்திகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில் ஒன்றை குறிப்பிட்டேன். அறிவுக்கு புறம்பானது ஆன்மீகம் என்று பேசுவது சித்தர்களுடைய சிந்தனைக்கு ஒத்ததாக இல்லை. ஆன்மீகம் அறிவுக்கு புறம்பானது இல்லை என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிற கருத்துக்களை மேற்கோளாக சொல்லுவதற்கு திருமந்திரத்தில் இருக்கிற ஒரு பாடலை குறிப்பிட்டேன். அறிவு அறிவு என்று இந்த உலகம் அரற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அறிவு என்பது மூன்று வகையான அறிவு வகைகளை சார்ந்தது. ஒன்று படிப்பறிவு, இன்னொன்று பட்டறிவு. இந்த பட்டறிவையும் படிப்பறிவையும் மூலதனமாக வைத்துக்கொண்டு நாம் சிந்தித்து செயல்படுகிற அறிவு பகுத்தறிவு. இந்த படிப்பறிவு என்பது என்ன? இந்த படிப்பு அறிவு என்பது நாம் எதை படிக்கிறோமோ அதை படிக்காதவன் சொன்னதை நாம் படிப்பது தான் படிப்பறிவு. நாம் ஒன்றை படிக்கிறோம். எது? இப்போ புவியீர்ப்பு விசையினாலே உயரே இருக்கிற பொருள் பூமியை நோக்கி வருகிறது என்று படிக்கிறோம். இந்த நியூட்டன் கண்டுபிடித்தார்னு சொல்கிறோம். நியூட்டன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சித்தர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை அல்ல ஒன்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்ட பேர்கள் இனி பிறப்பது இல்லையே என்று சிவவாக்கியன் ஒரு பாடல்ல சொல்லுவான். அவன் புவியீர்ப்பு விசையை பேசுகிறான். அது எப்படி பேசுகிறான்? ஒரு பெண்டுலம் இருக்கிறது. அந்த காலத்திலெல்லாம் பெரும் வசதி படைத்தவர்களுடைய இல்லத்திலே, பெரும் பணக்காரர்களுடைய இல்லத்திலே சுவற்றிலே ஒரு மணிகாட்டியை வைத்திருப்பார், ஒரு கடிகாரம். அந்த கடிகாரத்திலே ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும். அது வலமும் இடவுமாக ஆடிக்கொண்டே இருக்கும், வந்து வந்து போயிட்டே இருக்கும்.
பார்ப்பவர் கண்ணுக்கு அது எப்படி தோன்றும் என்றால், அந்த பெண்டுலம் அசைந்து கொண்டே இருப்பதைப் போல தோன்றும். உண்மையிலே இந்த பெண்டுலம் அசைந்து கொண்டே இருக்கிறதா என்ற கேள்வியை சித்தர்கள் கேட்டார்கள். எவ்வளோ பெரிய ஃபிசிக்ஸ், இன்னைக்கு ஃபிசிக்ஸில் நாம் கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோமே, அதை இந்த தமிழில் இந்த மொழி அதற்குரிய சொற்களை பெற்றிருந்தது. இந்த மொழியில் இருக்கிற சொற்களை கையாண்டு இந்த செம்மொழி சொற்கள் வெண்பாவிலே இலக்கியமாக இந்த இலக்கிய கட்டுக்கோப்புக்குள்ளே, இலக்கண கட்டுக்கோப்புக்குள்ளே அடங்குகிற வகையில் மிகப்பெரிய அறிவியல் சிந்தனைகளை ஆன்மீகம் என்ற பெயரிலே தருகிற அளவுக்கு வளர்ந்திருந்த ஒரு வளமான மொழி தமிழ் மொழி. ஆகையினால தான் அவனால் தெளிவாக சொல்ல முடிந்தது. பெண்டுலம் சித்தர்களுக்கு தெரியுமான்னா, பெண்டுலம் என்று நீ சொல்லுவதை சித்தன் வேறு சொல்லை சொன்னான். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? என்ன அர்த்தம்? ஒரு பெண்டுலத்திலே இருக்கிற, ஒரு கடிகாரத்திலே இருக்கிற பெண்டுலம் வலமும் இடமுமாக ஆடிக்கொண்டே இருக்கிறது. பார்ப்பவன் கண்ணுக்கு அது ஆடிக்கொண்டே இருப்பதாக தெரிகிறது. ஆனால் அது உண்மையில் ஆடிக்கொண்டே இருக்கவில்லை. என்ன பேராசிரியருக்கு ஏதாவது ஆகிப்போச்சா? ஆடிக்கிட்டு இருக்குது, நாங்கள் பார்க்குறோம், இவர் ஆடவில்லை என்று சொல்லுகிறார். ஆம், எப்படி? நான் சாதாரண மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய அறிவியல் வல்லுநர்களுக்கு விளங்கும். நம்முடைய நோக்கம் எளிய வகையிலே சாதாரண மக்களுக்கு சித்தர்களை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ என்ன, இந்த பெண்டுலம் ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஆடிக்கொண்டே இருக்கிற பெண்டுலத்தை பார்த்தால் நம்முடைய மனதுக்கும் கண்ணுக்கும் தோன்றுவது அது நிற்காமல் ஆடிக்கொண்டே இருக்கிறது. உண்மையில் அது நிற்காமல் ஆடிக்கொண்டே இருக்கிறதா என்றால் இல்லை. என்ன நடக்கிறது? வலது பக்கம் அது முழுதுமாக மேலே சென்று திரும்ப இடதை நோக்கி அது நகர்வதற்கு முன்னால் ஒரு கால பரிணாமத்திற்கு கடந்த அளவிலே அது நிற்கிறது. அப்போ அந்த உச்சிக்கு போய் அது கணக்கிட முடியாத நேரம் நின்று திரும்ப கீழே வருகிறது. திரும்ப இடது பக்கமாக மேலே சென்று அங்கும் கணக்கிட முடியாத ஒரு சிறிய நேரம், the time cannot be measured and expressed, அவ்வளவு சின்ன நேரம் அது நின்றுதான் திரும்ப கீழே வருகிறது. அப்போ இடமாகவும் வலமாகவும் ஓடிக்கொண்டே இருக்கிற பெண்டுலம் வலது உச்சத்திலும் இடது உச்சத்திலும் கணக்கிட முடியாத சிறிது நேரம் நிற்கிறது. நிற்பது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆனால் அது ஆடிக்கொண்டு இருப்பதைப் போலவே நமக்கு தோன்றுகிறது. இப்போ என்ன சொல்கிறோம்? நிக்கலை நிக்கலைன்னு சொல்றியப்பா, இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள்.
இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ. நீ நிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கியே, அது உண்மை இல்லையா? அது நிற்கிறது. அது ஒரு பூஜ்ய நேரம் நிற்கிறது. அந்த நேரம் எவ்வளவு நேரமா? பூஜ்ய நேரம். அதனால்தான் கண்ணதாசன் மிக அழகாக எழுத, பூஜ்யத்தில் இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆளுகிறான் இறைவன் என்று சொன்னான். அந்த கணக்கிட முடியாத பரிணாம நேரம் அந்த போய் நிற்குது பாருங்க, அது நமக்கு தெரிவதில்லை, ஆனால் அது உண்மை. எது உண்மையாக இருந்து கொண்டு தான் இல்லாமல் இருப்பதாக காட்டுகிறதோ, எந்த உண்மை நமக்கு தெரியாமல் இருக்கிறதோ, இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் சொல்லிக்கொண்டு திரிகிற மக்களே, இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? அது இல்லைன்னு சொல்லிடுவியா? அது நிற்கலன்னு சொல்லிடுவியா? அது நிற்கிறதல்ல. இல்லை அல்ல, டபுள் நெகட்டிவ்ஸ். இரு எதிர்மறை சேர்ந்தால் ஒரு உடன்பாடாகி வருகிறது. இல்லை அல்ல, இல்லை என்பது அல்லன்னா இருக்கிறதுன்னு அர்த்தம். இல்லை அல்ல, ஒன்றும் அல்ல, ஒன்றல்லன்னு சொல்லலை, ஒன்றும் அல்லன்னா ஒன்றும்னா இன்னொன்று இருக்கிறதுன்னு அர்த்தம். எவ்வளவு சொற்களை எப்படியெல்லாம் சித்தர்களை கையாளுகிறார்கள். இல்லை அல்ல ஒன்றும் அல்ல, இரண்டும் ஒன்றி நின்றதை. இரண்டு ஒன்றுகிறது, எங்கே ஒன்றுகிறதா? அந்த பெண்டுலம் இடது பக்கத்து உச்சத்துக்கு சென்று அங்கே சில நேரம் மேலேயும் கீழேயும் ஏற்படுத்துகின்ற அசைவு இல்லாமல் நிற்கிறது. பாருங்க, ஒரு க்ஷண நேரம், ஒரு பூஜ்ய நேரம். இல்லை என்று நாம் சொல்லுகிற அந்த நேரம் அது அங்கே நிற்கிறது. சித்தர்கள் எல்லாம் சித்தர்கள், சித்தித்தவர்கள், அறிவை வென்றவர்கள் எவ்வளோ அருமையாக சிந்திச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு அறிவியல் சிந்திப்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்தித்தார்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.